உலகெங்கிலும் பொதுமக்கள் பார்வையிட தடை செய்யப்பட்ட சில இடங்கள் இருக்கின்றன. நீங்கள் ஒரு ஆராய்ச்சியாளராகவோ விஞ்ஞானியாகவோ அல்லது இராணுவ அதிகாரியாகவோ இல்லாவிட்டால் அந்த இடங்களுக்கு கட்டாயம் போக முடியாது. அப்படிப்பட்ட இடங்கள் என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். வாட்டிகன் அப்பாஸ்டலிக் ஆர்கைவ். முன்பு வாட்டிகன் சீக்ரெட் ஆர்கைவ் என்று அழைக்கப்பட்ட இது வாட்டிகன் நகரத்தில் உள்ள ஒரு மைய ஆவண காப்பகமாகும். இது கத்தோலிக்க திருச்சபை தொடர்பான ஏராளமான முக்கிய ஆவணங்களை சேமிப்பதற்கான இடமாக செயல்படுகிறது. நிலத்தடியில் அமைந்துள்ள இந்த ஆவண காப்பகத்தில் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சில ஆவணங்கள் உட்பட ஏராளமான ஆவணங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இங்குள்ள ஆவணங்கள் தாங்கிய ஷெல்ஃபுகளை ஒன்றின் பின் ஒன்று வைத்து அடுக்கினால் அதன் நீளம் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டரை தொடும் என சொல்லப்படுகிறது. இந்த ஆவண காப்பகத்திற்குள் போப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மிக முக்கிய அதிகாரிகளை தவிர்த்து உலகில் வேறு யாருக்கும் அனுமதி இல்லை. Room number thirty nine. Room number thirty nine என்பது வடகொரிய தலைநகர் பியாங்யாங்கில் உள்ள தொழிலாளர் கட்சி கட்டிடத்திற்குள் அமைந்துள்ள ஒரு ரகசிய அறையாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் பிற்பகுதியில் உருவாக்கப்பட்ட இந்த அறையானது வடகொரிய இராணுவ ரகசியங்கள் பாதுகாக்கப்படும் ஒரு அறையாக சொல்லப்பட்டது. ஆனால் சில தகவல்கள் அந்த அறைக்குள் கிம் குடும்பத்தின் வெளிநாட்டு பணம் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் கள்ளநோட்டு அச்சடித்தல், போதைப் பொருள் உற்பத்தி செய்தல் உள்ளிட்ட பல சட்டவிரோத காரியங்களுக்கு வடகொரிய அரசே பயன்படுத்தி வரும் ஒரு ரகசிய அறைதான் ரூம் நம்பர் தேர்ட்டி நைன் என்கின்றன. எது எப்படியோ ரூம் நம்பர் தேர்ட்டி நைனுக்குள் வடகொரியாவின் பல உயர் அதிகாரிகளே நுழைய முடியாது என்கிறார்கள். மிஸ்கோராயே. ரஷ்யாவின் தெற்கு யூரல் மலைகளில் அமைந்துள்ள மிஸ்கோராயே ரகசியங்கள் நிறைந்த ஒரு மூடப்பட்ட நகரமாகும். இந்த நகரத்திற்குள் யாரையும் நுழைய விடாமல் தடுக்க நகரை இரண்டு பட்டாலியன் ராணுவ வீரர்கள் சுற்றி வருகின்றனர். சில தகவல்கள் இந்நகரம் ஒரு அணு ஆயுத ஏவுதளம் என்று தெரிவிக்கின்றன. இருப்பினும் ரஷ்ய அரசாங்க அதிகாரிகள் இந்நகரை குறித்து இதுவரை எந்த கருத்தையும் தெரிவிக்காததால் மெஸ்கோராய நகரில் உண்மையில் என்னதான் இருக்கிறது என்பது உறுதியாக தெரியவில்லை. டியாகோ கிராசியா. மத்திய இந்திய பெருங்கடலில் பூமத்திய ரேகைக்கு தெற்கே அமைந்துள்ள ஒரு சிறு தீவுதான் டியாகோ கிராசியா. பிரிட்டிஷ் அரசுக்கு சொந்தமான இந்த தீவு அமெரிக்க கடற்படைக்கு ஒரு முக்கிய மூலோபாய சொத்தாக உள்ளது. இங்கு அமெரிக்க இராணுவம் ஒரு மிகப்பெரிய கடற்படை தளத்தை கொண்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி மூன்றுக்கு இடையில் இத்தீவில் குடியிருந்த மக்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். அதன் பிறகு இந்த தீவு அமெரிக்க கடற்படைக்கு வாடகைக்கு விடப்பட்டது. அது முதல் இந்த தீவு பொதுமக்கள் அணுக தடை விதிக்கப்பட்டது.
The designated exclusion zone. Montserrat என்பது கரீபியன் தீவுகளில் உள்ள ஒரு பிரிட்டிஷ் ஓவர்சீஸ் பிராந்தியமாகும். இத்தீவில் உள்ள சோஃப்ரையார் எரிமலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தில் அனலை கக்கிய போது இதன் அருகாமை நகரமான பிளைமூத் காலி செய்யப்பட்டது. இருப்பினும் எரிமலை தொடர்ச்சியாக அனலை கக்கியதன் விளைவாக பிளைமவுத் நகரம் முற்றிலுமாக கைவிடப்பட்டது. இப்போது இந்த எரிமலை அமைந்துள்ள தீவின் சரிபாதி ஒதுக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் இந்த எரிமலை திரும்பவும் வெடிக்கும் போது தீவின் சரிபாதி பேரழிவுகளை சந்திக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மக்கள் அங்கு போக தடை விதிக்கப்பட்டுள்ளனர். மோர்கன் ஐலாண்ட் குரங்கு தீவு என்றும் அழைக்கப்படும் மோர்கன் தீவில் சுமார் நான்காயிரம் ரெசூஸ் குரங்குகள் வாழ்கின்றன. இருப்பினும் இந்த குரங்குகள் இத்தீவை பூர்வீகமாக கொண்டது அல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் ஹெர்பஸ் வைரஸ் பி எனும் தொற்றுநோய் பரவியதால் மற்றொரு அமெரிக்க பகுதியான போர்ட்டோரிக்கோவிலிருந்து இந்த குரங்குகள் மோர்கன் தீவுக்கு கொண்டு வரப்பட்டன. அன்று முதல் இந்த தீவிலேயே குரங்குகள் வாழ்கின்றன. இந்த தீவில் குரங்குகளை தவிர்த்து மக்கள் யாரும் வசிக்கவில்லை. அமெரிக்காவின் National Institute of Allergy and Infectious Disease நிறுவனத்தை சார்ந்த ஆய்வாளர்கள் மட்டுமே மோர்கன் தீவுக்குள் போக முடியும். பிராவ்சிகா பிரானா. பிராவ்சிகா பிரானா என்பது ஐரோப்பாவின் மிகப்பெரிய இயற்கை மணற்பாறை ஆர்ச்சாகும். ஜெக் குடியரசின் மிக பிரபலமான சுற்றுலா தலமாக இருந்த இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு முதல் பொதுமக்கள் பார்வையிட தடை விதிக்கப்பட்டது. இந்த இயற்கை மணற்பாறை ஆர்ச்சின் அரிப்பு செயல்முறையை குறைக்கவே அரசாங்கம் இந்த தடை முடிவை எடுத்துள்ளது. சட்சி ஐலாண்டு. சட்சி என்பது ஐஸ்லாந்தில் உள்ள ஒரு எரிமலை தீவாகும். இன்று இந்த தீவு அறிவியல் நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. ஆய்வு குழுக்களை தவிர வேறு எந்த பார்வையாளர்களுக்கும் இத்தீவில் நுழைய அனுமதி இல்லை. ஏனென்றால் எந்த மனித தாக்கமும் இல்லாமல் சுற்றுச்சூழல் அமைப்புகள் எவ்வாறு உருவாகின்றன என்பதை விஞ்ஞானிகள் புரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். இந்த சட்சி தீவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று முதல் அறுபத்தி ஏழு வரை நீடித்த எரிமலை வெடிப்பின் காரணமாக தோன்றிய உலகின் இளைய தீவுகளில் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. ஹார்ட் ரீஃப் ஆஸ்திரேலியாவின் கிரேட் பாரியர் ரீஃப் எனும் பவளப்பாறை அமைப்பின் ஒரு பகுதிதான் இந்த ஹார்ட் ரீஃப். இது அதன் பெயருக்கு ஏற்றாற்போல இதய வடிவத்தில் இருப்பதால் பலருக்கும் இதன் அருகில் ஒரு செல்ஃபி எடுத்துக்கொள்ளும் ஆர்வத்தை தூண்டுகிறது. எனவே இந்த ஹார்ட் ரீஃப் பவளப்பாறை அமைப்பின் அழிவை தடுக்க இதனை நெருங்கி போக டைவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இதனை ஹெலிகாப்டர் ரைடுக்கு பணம் கட்டிதான் பார்க்க முடியும். ஐசில் கிராண்ட் ஷ்ரைன். ஜப்பானில் உள்ள இந்த கோவில் ஷின்டோ மதத்திற்கு மிக முக்கியமான ஒரு இடமாகும். இக்கோவில் சூரியன் மற்றும் பிரபஞ்சத்தின் தெய்வமான அமாதேராசுவை மகிமைப்படுத்த கட்டப்பட்டது. இந்த இடத்தை புனிதமாக வைத்திருக்க குருமார்கள் மற்றும் ஜப்பானின் அரச குடும்ப உறுப்பினர்கள் தவிர இந்த கோவிலுக்குள் நுழைய வேறு யாருக்கும் அனுமதி இல்லை.
Heard Island and McDonald Island. உலகின் மிக தொலைதூர பிரதேசங்களில் ஒன்றாக இருக்கும் இந்த தீவுகள் மடகாஸ்காருக்கும் அண்டார்டிகாவுக்கும் இடையில் அமைந்திருந்தாலும் இவை ஆஸ்திரேலிய பிரதேசமாகவே கருதப்படுகின்றன. இத்தீவுகளில் பலதரப்பட்ட விலங்குகள் வசிக்கின்றன. இருப்பினும் இத்தீவு உலக தொடர்புகளில் இருந்து விலகி வெகு தொலைவில் இருப்பதால் இத்தீவுக்கு போவது பாதுகாப்பற்றதாக கருதப்படுகிறது. மேலும் இந்த தீவில் உள்ள மாசன்ஸ் பீக் எனும் பாரிய எரிமலையிலிருந்து எரிமலை குழம்பின் ஓட்டம் இருப்பதையும் ஆராய்ச்சியாளர்கள் அவதானித்துள்ளனர். ஏரியா பிப்டி ஒன் பொதுமக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான ஏரியா பிப்டி ஒன் எனும் இந்த இடம் அமெரிக்காவின் மிகவும் மர்மமான இடங்களில் ஒன்றாகும். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வரை இந்த இடத்தின் இருப்பை ஒப்புக்கொள்ள அமெரிக்க அரசாங்கம் மறுத்து வந்தது. பின்னர் அரசாங்கம் நெவடா பாலைவனத்தில் இருக்கும் இந்த இடத்தில் ஒரு விமான பரிசோதனை வசதி இருப்பதை ஏற்றுக்கொண்டது. இந்த குறிப்பிட்ட இடம் பொதுமக்களின் வருகைக்கு மூடப்பட்டுள்ளது. போவாக்லியா ஆள் அரவம் இல்லாமல் இன்று வெறிச்சோடி போயிருக்கும் இந்த தீவு இத்தாலிக்கு சொந்தமானது. இந்த தீவில் சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து இறந்ததாக சொல்லப்படுது. ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூறுகளில் பரவிய புபோனிக் பிளேக் எனும் தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவர்களை தனிமைப்படுத்தும் இடமாக இந்த தீவு மாறியது. சுமார் இருபது ஆண்டுகளாக நீடித்த இந்த தொற்று நோய் பரவலால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் பொவாக்லியா தீவுக்கு அனுப்பப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டார்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கேயே இறந்தும் போனார்கள். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதில் இந்த தீவில் ஒரு மனநல மருத்துவமனை திறக்கப்பட்டது. இந்த மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு மனிதாபிமானமற்ற சிகிச்சை முறைகள் செய்யப்படுவதாக வந்த தகவல்களை அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் மனநல மருத்துவமனை இழுத்து மூடப்பட்டது. அன்று முதல் இன்று வரை இத்தீவு ஒரு அமானுஷ்யம் தாங்கிய தீவாக காட்சியளிக்கிறது. இத்தீவுக்கு போக அரசாங்கம் தடை விதிக்கவில்லை என்றாலும் பயம் காரணமாக மக்கள் யாரும் போவதில்லை.